இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். ஒன்று Actress பிரணீதா அவர்களை பற்றி, இன்னொன்று Actress சினேகா அவர்களை பற்றி. அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற பிரணீதா அவர்கள் விஷயம் என்ன அப்படின்னா, சமீபத்தில் அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அண்ட் அந்த ஒரு விஷயத்தை ரொம்பவே எமோஷ்னலாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் தெரிவிச்சிருக்காங்க. tamil சினிமாவில் அருள்நிதி அவர்களோட நடிப்பில் வந்திருந்த படம் தான் உதயம். இந்த ஒரு படத்தின் மூலயமா tamil இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமாகி இருந்தவங்க தான் பிரணீதா. அந்த ஒரு படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறலை. அதை தொடர்ந்து இவங்க கார்த்தி அவர்கள் நடிச்சிருந்த சகுனி படத்தில் நடிச்சிருந்தாங்க. அண்ட் அந்த ஒரு படமுமே மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை பெறலை. அண்ட் அந்த ஒரு கேப்னால இவங்க தெலுங்கு பக்கம் போயிட்டாங்க. தெலுங்குல ஏராளமான படங்கள் பண்ணியிருந்தாங்க. மலையாளம், கன்னடம், இது மட்டும் இல்லாமல் ஹிந்தி படங்களில் கூட இவங்க நடிச்சிருக்காங்க. மறுபடியும் தமிழில் மாஸ் என்கிற மாசிலாமணி அந்த ஒரு படத்தில் நடிச்சிருந்தாங்க. அண்ட் ரொம்ப ஒரு சின்ன கேரக்டர் தான் அது. அந்த படமுமே மிகப்பெரிய அளவில் பெருசாக போடலை. அண்ட் அதுக்கப்புறம் சின்ன பட்ஜெட் படங்களில் ஒன்று ரெண்டு படங்கள் நடித்தாங்க. அதுவுமே சரியாக போகலை. tamil சினிமாவில் ராசி இல்லாத நடிகை அப்படின்னு சொல்லப்படுறதுல இவங்களும் ஒருத்தவங்க. அண்ட் அதுக்கப்புறம் நிறைய லாங்குவேஜில் நிறைய படங்கள் பண்ணியிருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மேரேஜ் பண்ணிக்கிட்ட பிரணீதா அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டே ஒரு குழந்தை பிறந்திருந்துச்சு. அண்ட் அந்த ஒரு நியூஸை அவங்க ரொம்பவே எமோஷ்னலாக ரொம்பவே ஹாப்பியாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அவங்க அவங்க குழந்தை கூட இருக்கக்கூடிய புகைப்படங்கள், அவங்க குழந்தைக்கு பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு ஏராளமான விஷயங்களை அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ இரண்டாவது முறையாக அவங்க கர்ப்பமாகியிருக்கேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு நிலையில் அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. தாயும் சேயும் நலம் அப்படிங்கிற விஷயத்த அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் குழந்தை என்ன ஜெண்டர் அப்படிங்கிறத ரிவீல் பண்ணல, பேர் சொல்கிற அன்னைக்கு நான் ரிவீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரசிகர்களும் ஒரு சில பிரபலங்களும் அவங்களுக்கு தங்களோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் நம்ம பார்க்க போகிற Actress சினேகா அவர்களை பற்றி தான். சினேகா அவர்களோட நடிப்பில் சமீபத்தில் கோட் படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. அண்ட் மிகப்பெரிய ஒரு கேப்புக்கு அப்புறம் Thalapathy Vijay அவர்கள் கூட அவங்க நடிச்சிருக்காங்க. லாஸ்ட்டாக இவங்க ரெண்டு பேரும் வசீகரா படத்தில் ஹீரோ அண்ட் ஹீரோயினாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு படத்தை தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு கேப்புக்கு அப்புறம் கோட் படத்தில் தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு படத்தில் சினேகா அவர்களுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சு லட்சம் சம்பளமாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. விஜய் அண்ட் சினேகா இவங்களோட பேர் அப்படிங்கிறது ரொம்பவே க்யூட்டாக அண்ட் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஒரு ஏஜ்டு பீப்புள் பார்க்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி இருந்துச்சு. அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் மிகப்பெரிய அளவில் சினேகா அவர்கள் வந்தாங்க. செகண்ட் ஹாஃபில் சுத்தமாக அவங்கள யூஸ் பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எது எப்படியோ இவங்க ரெண்டு பேர்த்தோட பேர் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்திருந்தது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக சினேகா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு போர்ஷன் இருக்காது, ரொம்பவே கம்மியான ஒரு போர்ஷன் தான் இருக்கும். அதே நேரம் சின்ன விஜய், அதாவது டிஏஜிங் விஜய் இருக்கார் இல்லையா, அவருக்கு பேராக இருக்கக்கூடிய மீனாட்சி அவர்களுக்கு தான் அதிகப்படியான ஒரு ஸ்பேஸ் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் நம்ம யாருமே எதிர்பார்க்காத விதமாக இவங்களுக்கு அதிகப்படியான ஒரு போர்ஷனும் அவங்களுக்கு கம்மியாகவும் இருந்துச்சு. அண்ட் இதற்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய பேத்துக்கு அமைஞ்சது கிடையாது. அந்த விதத்தில் இவங்க அந்த ஒரு ஸ்பேஸை நல்லாவே யூஸ் பண்ணியிருந்தாங்க. கோட் மிக்ஸ்டு ரிவ்யூஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை சமீபத்தில் வந்த விஜய் படங்கள்லேயே இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்கள் கோட் பார்த்துட்டீங்களா, எப்படி இருக்குது? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.